Welcome to Sam Edutech Solutions. அலகு 9 கரைசல்கள் பற்றி பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடு. நம்பர் 1, நீரில் கரைக்கப்பட்ட உப்பு கரைசல் என்பது டேஸ் கலவை. ஆன்சர் ஆ, ஒரு படித்தான கலவை. நம்பர் 2, இருமடி கரைசலில் உள்ள கூறுகளின் எண்ணிக்கை டேஷ். ஆன்சர் ஆ, 2. நம்பர் 3, கீழ்கண்டவற்றுள் எது சர்வ கரைப்பான் எனப்படுவது டேஷ். ஆன்சர் இ, நீர். நம்பர் 4, குறிப்பிட்ட வெப்பநிலையில் குறிப்பிட்ட அளவு கரைப்பானில் மேலும் கரைபொருளை கரைக்க முடியாத கரைசல் டேஸ் எனப்படும். ஆன்சர் ஆ, விட்டிய கரைசல். நம்பர் 5, நீரற்ற கரைசலை அடையாளம் காண்க. ஆன்சர் இ, கார்பன் டைசல்ஃபைடில் கரைக்கப்பட்ட சல்ஃபர். நம்பர் 6, குறிப்பிட்ட வெப்பநிலையில் அழுத்தத்தை அதிகரிக்கும் போது நீர்மத்தில் வாயுவின் கரைதிறன் டேஸ். ஆன்சர் ஆ, அதிகரிக்கிறது. நம்பர் 7, 100 கிராம் நீரில் சோடியம் குளோரைடின் கரைதிறன் 36 கிராம். 25 கிராம் சோடியம் குளோரைடு 100 மில்லி லிட்டர் நீரில் கரைத்த பிறகு மேலும் எவ்வளவு உப்பை சேர்த்தால் தெவிட்டிய கரைசல் உருவாகும்? Answer ஆ, 11 gram. Number 8, 25% alcohol கரைசல் என்பது டேஸ். ஆன்சர் இ, 75 மில்லி லிட்டர் நீரில் 25 மில்லி லிட்டர் ஆல்கஹால். நம்பர் 9, ஈரம் உறிஞ்சி கரையும் சேர்மங்கள் உருவாக காரணம் டேஸ். ஆன்சர் ஆ, ஈரம் மீது அதிக நாட்டம். நம்பர் 10, கீழ்கண்டவற்றுள் எது நீர் உறிஞ்சும் தன்மை உடையது? ஆன்சர் இ, silica gel. Roman letter 2, கோடிட்ட இடங்களை நிரப்புக. நம்பர் 1, ஒரு கரைசலில் உள்ள மிக குறைந்த அளவு கொண்ட கூறினை டேஸ் என அழைக்கிறோம். ஆன்சர் கரைபொருள். நம்பர் 2, திண்மத்தில் நீர்மம் வகை கரைசலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஆன்சர் ரசக்கலவைகள். நம்பர் 3, கரைதிறன் என்பது டேஸ் கிராம் கரைப்பானில் கரைக்கப்படும் கரைபொருளின் அளவு ஆகும். ஆன்சர் 100 கிராம். நம்பர் 4, முனைவுறும் சேர்மங்கள் டேஸ் கரைப்பானில் கரைகிறது. ஆன்சர் முனைவுறும் கரைப்பானில் கரைகிறது. நம்பர் 5, வெப்பநிலை அதிகரிக்கும் போது கன அளவு சதவீதம் குறைகிறது. ஏனெனில் டேஸ். ஆன்சர் திரவ பெருக்கம் ஏற்படும்.
ரோமன் லெட்டர் 3 பொறுத்துக. ஆன்சர் நீல vitriol CuSO4 5H2O, gypsum CaSO4 2H2O, ஈரம் உறிஞ்சி கரைபவை NaOH, ஈரம் உறிஞ்சி CaO. அலகு 10 வேதிவினைகளின் வகைகள். சரியான விடையை தேர்ந்தெடு. Number 1, H2 plus Cl2 gives 2HCl என்பது ஆ சேர்க்கை வினை. நம்பர் 2, ஒளிச்சிதைவு என்பது இதனால் நடைபெறும் சிதைவு வினையாகும். ஆன்சர் இ ஒளி. நம்பர் 3, கார்பன் மற்றும் ஆக்சிஜன் இடையேயான ஒரு வினை பின்வருமாறு குறிக்கப்படுகிறது. C plus O gives CO. இது எவ்வகை வினையாக வகைப்படுத்தப்படுகிறது? ஆன்சர் இ 1, 2 மற்றும் 4. Number 4, Na2SO4 plus BaCl2 gives BaSO4 plus 2NaCl என்ற வேதிச் சமன்பாடு பின்வருவனவற்றுள் எவ்வகை வினையை குறிக்கிறது? ஆன்சர் இ வீழ்படிவாதல் வினை. நம்பர் 5, வேதிச் சமநிலை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவை? ஆன்சர் ஆ 1, 2 மற்றும் 3. Number 6, X plus 2HCl gives XCl plus H என்ற ஒற்றை இடைப்பெயர்ச்சி வினையில் X என்பது பின்வருவனவற்றுள் எதை குறிக்கின்றது? ஆன்சர் இ 1 மற்றும் 4. நம்பர் 7, பின்வருவனவற்றுள் எது தனிமம் பிளஸ் தனிமம் கிவ்ஸ் சேர்மம் வகை அல்ல?
Answer E 2CO plus O2 gives 2CO2. Number 8, பின் வருவனவற்றுள் எது வீழ்படிவாதல் வினையை குறிக்கிறது? Answer E A plus B gives C plus D. 9, ஒரு கரைசலின் pH மதிப்பு 3 எனில் அதன் OH- ஹைட்ராக்சைடு அயனி செறிவு என்ன? ஆன்சர் இ 1 into 10 power minus 11 M. Number 10, தூளாக்கப்பட்ட CaCO3 கட்டியான CaCO3 விட தீவிரமாக வினைபுரிகிறது காரணம்? ஆன்சர் ஆ அதிக புறப்பரப்பளவு. ரோமன் லெட்டர் 2, கோடிட்ட இடங்களை நிரப்புக. நம்பர் 1, அமிலம் மற்றும் காரத்திற்கு இடையேயான வினை டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் நடுநிலையாக்கல் வினை. நம்பர் 2, ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் லித்தியம் உலோகம் வினைபுரியும் போது டேஸ் வாயு வெளியேறுகிறது. ஹைட்ரஜன் வாயு. நம்பர் 3, பனிக்கட்டி உருகுதல் செயலில் நிகழும் சமநிலை டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. இயற்பியல் சமநிலை. நம்பர் 4, ஒரு பழச்சாறின் pH மதிப்பு இதனுடன் நீர்த்த சுண்ணாம்பு சேர்க்கும் போது இதன் pH மதிப்பு டேஸ் அதிகமாகிறது. நம்பர் 5, 25 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நீரின் அயனி பெருக்கத்தின் மதிப்பு dash. Answer 1.00 into 10 power minus 14. Answer 1.00 into 10 power minus 14. 6, மனித இரத்தத்தின் பொதுவான pH மதிப்பு டேஸ். ஆன்சர் 7.35 minus 7.45. 7.35லிருந்து 7.45. நம்பர் 7, மின்னாற் பகுப்பு என்பது டேஸ் வகை வினையாகும். ஆன்சர் சிதைவு வினை. நம்பர் 8, தொகுப்பு வினைகளில் உருவாகும் வினை விளைபொருள்களின் எண்ணிக்கை டேஸ் 1. நம்பர் 9, வேதி எரிமலை என்பது டேஸ் வகை வினைக்கு எடுத்துக்காட்டாகும். வேதி சிதைவு வினை. நம்பர் 10, ஹைட்ரஜன் அயனி நீரில் கரைவதால் உருவாகும் அயனி டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஹைட்ரோனியம் அயனி. ரோமன் லெட்டர் 3, பொறுத்துக. Answer number 1, NH4OH plus CH3COOH gives CH3COONH4 plus H2O. நடுநிலையாக்கல் வினை.
ZnS CuSO4 gives ZnSO4 plus Cu. ஒற்றை இடைப்பெயர்ச்சி வினை. நம்பர் 3, ZnCO3 வெப்பம் gives ZnO plus CO2. வெப்பச் சிதைவு வினை. C2H4 plus 4O2 gives 2CO2 plus 2H2O plus வெப்பம். எரிதல் வினை. அலகு 11, கார்பனும் அதன் சேர்மங்களும். சரியான விடையை தேர்ந்தெடு. ஒரு திறந்த சங்கிலி தொடர் கரிமச் சேர்மத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு C3H6. அந்த சேர்மத்தின் வகை. ஆன்சர் ஆ, அல்கீன். நம்பர் 2, ஒரு கரிம சேர்மத்தின் IUPAC பெயர் 3-மெத்தில் பியூட்டன் 1 ஆல். இது எந்த வகை சேர்மம்? ஆன்சர் இ, ஆல்கஹால். நம்பர் 3, IUPAC பெயரிடுதலின்படி ஆல்டிஹைடுக்காக சேர்க்கப்படும் இரண்டாம் நிலை முன்னொட்டு. ஆன்சர் இ, அல். நம்பர் 4, பின்வரும்படி வரிசை சேர்மங்களில் தொடர்ச்சியாக வரும் இணை எது? Answer ஆ, C3H8 and C4H10. Number 5, C2H5OH plus 3O2 gives 2CO2 plus 3H2O என்பது. ஆன்சர் ஆ, எத்தனால் எரிதல். நம்பர் 6, எரி சாராயம் என்பது ஒரு நீர்மக் கரைசல். இதிலுள்ள எத்தனாலின் சதவீதம் டேஸ். ஆன்சர் ஆ, 95.5%. நம்பர் 7, கீழ்கண்டவற்றுள் எது மயக்கமூட்டியாக பயன்படுகிறது? ஆன்சர் ஆ, ஈத்தர். நம்பர் 8, TFM என்பது சோப்பின் எந்த பகுதி பொருளை குறிக்கிறது? ஆன்சர் இ, கொழுப்பு அமிலம். நம்பர் 9, கீழ்கண்டவற்றுள் டிடர்ஜென்ட்டை பற்றி தவறான கூற்று எது? ஆன்சர் ஆ, நீண்ட சங்கிலி அமைப்பை பெற்ற கொழுப்பு அமிலத்தின் சோடிய உப்பு. ரோமன் லெட்டர் 2, கோடிட்ட இடங்களை நிரப்புக. நம்பர் 1, ஒரு சேர்மத்தின் சிறப்பு பண்புகளுக்கு காரணமான அணு அல்லது அணுக்கள் அடங்கிய தொகுதி அச்சேர்மத்தின் டேஸ் ஆகும். வினை செயல் தொகுதி. நம்பர் 2, அல்கைனின் பொதுவான மூலக்கூறு வாய்ப்பாடு CnH2n-2.
நம்பர் 3, IUPAC பெயரிடுதலில் கரிமச் சேர்மத்தின் கட்டமைப்பை குறிப்பிடுவது டேஸ். அடிப்படை சொல். நம்பர் 4, டேஸ் சேர்மங்கள் புரோமின் நீரை நிறமாற்றம் அடையச் செய்யும். நிறைவுறா சேர்மங்கள். நம்பர் 5, அடர் சல்பியூரிக் அமிலத்தை கொண்டு எத்தனாலை நீர் நீக்கம் செய்யும் பொழுது டேஸ் கிடைக்கிறது. ஈத்தீன் கிடைக்கிறது. நம்பர் 6, 100% தூய ஆல்கஹால் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. தனி ஆல்கஹால். நம்பர் 7, எத்தனாயிக் அமிலம் டேஸ் லிட்மஸ் தாளை டேஸ் ஆக மாற்றுகிறது. நீல லிட்மஸ் தாளை சிகப்பு ஆக மாற்றுகிறது. நம்பர் 8, கொழுப்பு அமிலங்களை காரத்தை கொண்டு நீராற் பகுத்தல் டேஸ் வினை எனப்படும். சோப்பாக்கல் வினை. நம்பர் 9, உயரிய சிதைவு டிடர்ஜென்ட்கள் டேஸ் சங்கிலி தொடரினை உடையவை. ஆன்சர் நேரான. நம்பர் 3, பொறுத்துக. ஆன்சர் வினை செயல் தொகுதி OH ஆல்கஹால், பல்லின வளையச் சேர்மங்கள் பியூரான், நிறைவுறா சேர்மங்கள் ஈத்தீன், சோப்பு பொட்டாசியம் ஸ்ட்ரேட், கார்போ வளையச் சேர்மங்கள் பென்சீன்.